புரட்டாசி மாதத்தின் பெருமை. புரட்டாசி மாதத்தில் இந்த கதையை படித்தாலோ அல்லது கேட்டாலோ செய்த பாவங்கள் அத்தனையும் நீங்கி மோட்சம் கிடைப்பது உறுதி. அந்த கதை என்னவென்று பார்ப்போம். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதம் என்று நாம் அனைவரும் அறிந்ததுதான். புரட்டாசி மாதத்தில் விரதமிருந்து பெருமாளை வழிபட அது நிச்சயம் நிறைவேறும். மேலும் புரட்டாசி மாதம் முதல் நாள் இந்த கதை கேட்டாலோ அல்லது புரட்டாசி மாதத்திலே இந்த கதை கேட்டாலோ நம்முடைய பாவங்கள் அனைத்தும் விலகும். வருடத்தில் பனிரெண்டு மாதங்கள் இருக்க புரட்டாசி மாதத்தில் மட்டும் பெருமாளுக்கு எதற்காக இத்தனை சிறப்பு பூஜை எல்லாம் என்று என்றைக்காவது யோசித்ததுண்டா? இதற்கான வரலாற்று ரீதியான ஒரு கதையை நாம் தெரிந்து கொள்வோம். முன்பொரு காலத்தில் தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாளை வைத்து அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தால் பூஜித்து பெருமாளை வழிபடுவது மன்னனுடைய வழக்கமாக இருந்து வந்தது. வழக்கம் போல் ஒரு நாள் காலை எழுந்து மன்னன் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் போல பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து அமர்ந்து தயாராக இருக்கும் பூக்களை எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களும் திடீரென்று களிமண் பூக்களாக மாறிப்போயின. மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களில் முதல் முறை போடும்போது அந்த பூ களிமண் பூவாக மாறி பெருமாள் பாதங்களில் விழுகிறது. இரண்டாவது முறை சோதித்து பார்க்கிறான். இரண்டாவது முறையும் தங்கம் வெள்ளி பூக்களும் களிமண் பூக்களாகவே மாறுகின்றது. இந்த மன்னனுக்கு ஒரே குழப்பம். மன வருத்தம் இருந்தாலும் மன்னன் ஆரம்பித்த பூஜையை நிறைவு செய்ய வேண்டும் என்று பூஜையை அரைக்குறை மனதோடு நிறைவு செய்கின்றான். காலையில் இந்த பூஜையை முடித்த மன்னனுக்கு மனதில் ஏகப்பட்ட குழப்பம். தான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமோ, இல்லை நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா என்று மனதில் ஏக குழப்பங்கள் மன்னனுக்கு. அன்றைய பொழுது மன்னனுக்கு மிகவும் மோசமான பொழுதாக கழிந்து கொண்டிருந்தது. இருந்தாலும் மன்னன் காலையில் நடந்த நிகழ்வை நினைத்தவாறே அன்றைய வேலையை மனக்குழப்பத்தோடு செய்து எப்படியோ நாளை கடத்தி விட்டான். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கின்றான். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்துங்கள் பெருமாளே நாராயணா என்று மனதார நினைத்துவிட்டு தூக்கம் சென்று விட்டான் மன்னன்.
மன்னனுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப பெருமாளும் மன்னனுடைய கனவில் தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கு எல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறைந்து விட்டார். மன்னனுக்கு தூக்கமும் கலைந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்ற குழப்பமும் மன்னனின் மனதில் எழுந்தது. மறுநாள் அதிகாலை வேளையிலே எழுந்த மன்னன் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்து பீமாவை வாழும் இடத்தையும் கண்டுபிடித்து விட்டான் மன்னன். இந்த பீமா என்பவன் வயது முதிர்ந்த ஒரு குயவன். இந்த குயவனும் ஒரு சிறந்த பெருமாள் பக்தன். ஆனால் இந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு கூட பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினம்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்பவன். குயவனை தூரத்தில் நின்று பார்க்கிறான் மன்னன். அந்த குயவன் பானை செய்து கொண்டு இருக்கிறான். பானை செய்யும் போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த சமயம் பார்த்து அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தருகிறார். பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தன் கையில் இருந்த களிமண்ணில் பூக்களை செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்கினான். மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்கப்பூக்களால் வெள்ளிப்பூக்களால் அர்ச்சனை செய்த என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை. ஆனால் சாதாரண குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் இந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதமடைகின்றான் மன்னன். அந்த மன்னனுக்கு அப்போதுதான் புரிந்தது, பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கும் கூடிய பொருட்களில் அல்ல, நம்முடைய சுயநலமில்லாத உண்மையான மனதும் சுயநலமில்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்தி என்று எடுத்துக்காட்டு காட்டுகிறது என்பதை மன்னன் மனதார உணர்கிறான். மனிதர்கள்தான் ஜாதி, மதம், பணம் எல்லாம் பார்த்து பழகி போலியான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இறைவன் நம்மை படைத்தவன். சுத்தம், தூய்மையான அன்பு, பாசம், பக்தி மட்டுமே இறைவனின் கண்களுக்கு தெரியும். நாம் பெருமாளுக்கு எந்த பொருள் கொண்டு பூஜை செய்கின்றோம் என்று பெரிதல்ல. இருந்த இடத்தில் இருந்தவாறே தூய மனதோடு தர்ம சிந்தனையில் வாழும் மனிதர்கள் மனதார கோவிந்தா என்று கூப்பிட்டாலே அந்த கோவிந்தன் ஓடி வருவான். அப்படியாக பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்றைய தினம் மோட்சமும் கிடைத்தது. இந்த சம்பவம் நடந்த அந்த நன்னாள் புரட்டாசி மாத சனிக்கிழமை. புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று யார் பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாள் வழிபாடு செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு பாப விமோச்சனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில் கோவிந்தா கோவிந்தா நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைப்பது உறுதி என்று நம்பப்படுகிறது. நாமும் கோவிந்தா கோவிந்தா என்று பெருமாளை அழைப்போம்.